Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், தாய்மார்கள் தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க, இன்னைக்கு உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை சந்தோஷமாக நம்ம படிக்கலாம். வாங்க, இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோ ஒன் ஃபார்ட்டி செவன். இன்னைக்கு நான் என்ன தலைப்பில் பாடம் சொல்லி கொடுக்க வந்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானின் உப ஓரைகள். உப ஓரைகள்லாம் நான் வரிசையாக ஏழு நாளுமே கேட்டிருந்தாங்க, ஏழு உப ஓரைகளையுமே கேட்டிருந்தாங்க. நான் ஆறு சொல்லி கொடுத்துருக்கேன் சுக்கிரன் வரைக்கும். இன்றைக்கி எடுக்கிறது சனி பகவானுடைய உப ஓரைகள். இதே மாதிரி நீங்கள் எல்லா உப ஓரைகளும் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? Video one forty seven. இன்னைக்கு எடுக்கக்கூடிய தலைப்பு சனி பகவானின் பகவானின் உப ஓரைகள். உப ஓரைகள் உப ஓரைகள் சனி பகவானின் உப ஓரைகள். நான் ஏற்கனவே ஓரைகள்லாம் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு ஓரை ஒன் ஹவரை குறிக்கின்றது. எந்த ஒரு ஓரை எடுத்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு தான் அந்த ஒவ்வொரு ஓரைகளும், சரிங்களா? ராகு கேதுக்கு ஓரைகள் கிடையாது. அது போக மொத்தம் ஒன்பது நவகிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு ஓரைகள் உள்ளது. ராகு கேதுக்கு ராகுக்கு ராகு காலமும் கேதுக்கு யமகண்டமும் தான் சொந்தம். ஓரைகள் இருக்கான்னா கண்டிப்பாக நிச்சயமாக இல்லைன்னு அழுத்தம் திருத்தமாக போல்டாக சொல்லலாம் நீங்கள், சரிங்களா? கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம் ராகு கேதுக்கு. அப்போ இந்த ஏழு கிரகங்கள் ஏழு கிரகங்களுக்கும் ஓரைகளும் இருக்கின்றது. அதற்கு உப ஓரைகளும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம ஒரு ராசி கட்டம் போட்டுக்கிறோம். ராசி கட்டம் ஒன்று போட்டுக்கிறோம். ராசி கட்டம்.
போட்டுறோம். இதில் நம்ம செவ்வாய், இப்போ மேஷ ராசிக்கு சொந்தமானது செவ்வாய். மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு அப்புறம் சூரியன். நான் ஆர்டர் சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா? ஓரைக்கும் இதே ஆர்டர் தான், உப ஓரைக்கும் இந்த ஆர்டரை இதை எழுதி வச்சுக்கணும். செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து ரிஷபம், ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன். அதுக்கடுத்து மிதுனம், மிதுனத்துக்கு அதிபதி புதன். அதுக்கு அடுத்தது கடகம் வரும், கடகத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் ஓகேங்களா? சுக்கிரன், செவ்வாய். மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய்ங்க. செவ்வாய்க்கு அடுத்து சூரிய பகவான் தான் எப்பவுமே வரும். ஃபிக்ஸடாக மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கணும். சூரிய பகவானுக்கு அடுத்து சுக்கிர பகவான், சுக்கிர பகவானுக்கு அடுத்து புதன், புதனுக்கு அடுத்து சந்திரன். சந்திரன்ல ஸ்ட்ரெயிட்டாக ஒரு நேர்கோடு போடுங்க, கும்பராசி வரும். கும்பராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவானுக்கு அடுத்து குரு. மீனம், மீனத்தினுடைய அதிபதி குரு. இந்த இது வந்து தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட இந்த டேப்லெட் காலத்தை உங்களுக்கு மனப்பாடமாக எதையும் பார்க்காம போட ரொம்ப அழகாக கற்று வச்சுக்கணும். இது ஒன்றுமே கஷ்டம் இல்லை, இது அவ்வளோ ஈஸி. இது நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு ஏன் போ இதை அந்த டேப்லெட் காலத்தை போட்டு சொல்லி கொடுக்குறேன்னா நீங்களும் இதே மாதிரி போட்டு போட்டு எழுத பழகிக்கணுன்றது காரணத்துக்காக தான் நான் இதை போட்டு சொல்லித்தரேன். சரிங்களா? எல்லோரும் இப்போ பழகி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் இது மனப்பாடம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் தரவாச்சுன்னா யாருக்கெல்லாம் தரவாச்சோ அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அளவுக்கு இந்த வயசுலேயும் நீங்கள் இந்த ஜோதிட பாடத்தை படிக்கிறீங்கன்னு கேள்விப்படும்போது நிஜத்திலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள்லாம் நல்லா ஜோதிடத்தை படிச்சுக்கணும், ஜோதிடத்தை கற்றுக்கணும், நம்மளோட எதிர்காலத்தை நம்மளே பார்க்க தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பாடம். இது இந்த ஜோதிட பாடங்களெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சதில்லை, நம்மளுடைய முன்னோர்கள், வேத ரிஷிகள், மகான்கள், சித்தர்கள் அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சதை தான் நாங்கள் படிச்சுட்டு நாங்கள் படித்ததை உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கோம். சரிங்களா? இது விரும்பி படிக்கிறோம். என்னமோ பனிஷ்மெண்ட்டே தலையெழுத்தேன்னு படித்தா அப்போ அந்த கண்டிப்பாக வராது. அந்த ஜோதிட பாடம் வலுக்கட்டாயப்படுத்துகிறாங்க வீட்டில், அதனால் படிக்கிறனால வராது. செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், சுயமாக விரும்பி சுயமாக படிக்கணும். இது உங்களுக்கு கட்டணம் இல்லாமல் நாங்கள் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளணும். இதில் நீங்கள் படித்து நல்லா வரணும். சரிங்களா? வாங்க நம்ம பாடத்துக்கு போகலாம். சனி பகவானின் உப ஓரைகள்.
சாட்டர்டே எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரையே உப சனி பகவானுடைய ஓரை six to seven. Six to செவனில் ஒவ்வொரு ஊர்லேயும் சூரிய பகவான் வெவ்வேறு டைமில் தான் உ உதிக்கும். உதாரணமாக சென்னையில் சாட்டர்டே ஆறு மணிக்கு சூரிய பகவான் உதிச்சுதுன்னா உதயமாச்சுன்னா கோயம்புத்தூர் போய் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சாக இருக்கும். இன்னொரு ஊர் பார்த்தீங்கன்னா ஆறு பத்தாக இருக்கும். வேறு எதனா ஒரு ஊர் எடுத்திங்கன்னா ஆறு மணியே இருக்காது, அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏஎம்கே சூரிய பகவான் உதயமாயிருப்பார். அதனால் ஊருக்கு ஊர் வந்து சூரிய பகவான் உதயமாகும் போது அவருடைய கதிர்வீச்சுக்கள் பூமியில் படுறதுனால அந்த அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம் வித்தியாசங்கள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஊரில் வசிக்கின்றோமோ அந்த ஊரில் சூரிய பகவான் சாட்டர்டே அன்னைக்கு என்ன டைமில் உதயமாகிறதோ அந்த டைம்லேருந்து ஒன் ஹவர் முதல் ஓரை சனி ஓரை, அதுக்கடுத்த ஒன் ஹவர் அதே போல் குரு ஓரை, அதுக்கடுத்த ஒன் ஹவர் செவ்வாய் ஓரை, அதுக்கடுத்த ஒன் ஹவர் சூரிய ஓரை, அப்படியே சொல்லிக்கிட்டே வரும். சரிங்களா? ம் இப்போ நான் வந்து எல்லா ஊருக்கும் பொதுவாக எடுத்துக்கிறது சிக்ஸ் டு செவன் சனி ஓரை, செவன் டு எயிட் குரு ஓரை, எயிட் டு நைன் செவ்வாய் ஓரை, நைன் டு டென் சூரிய ஓரை, அதே போல் அப்போ டென் டு லெவன் சுக்கிர ஓரை, eleven to twelve eleven to twelve புதன் ஓரை, டுவெல் டு ஒன் சந்திர ஓரை. சரிங்களா? ஒன் டு டூ சனி ஓரை. அப்போ ஒன் டு டூ இருக்கிற சனி ஓரையை நான் எடுத்துக்கிறேன். எதை வேணாலும் எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். சனிக்கிழமையில் வர சனி ஓரையை தான் எடுக்கணும்னு இல்லை, வேறு நாளில் வர சனி ஓரையை கூட எடுத்துக்கலாம். சண்டேயில் வர சனி ஓரை, மண்டேயில், எல்லா நாள்லேயும் ஏழு நாள்லேயும் சனி ஓரை வருதுங்க. உங்களுக்கு எந்த சனி ஓரை வருதோ அதை எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் சனிக்கிழமை அன்று ஒன் டு டூ வரும் சனி ஓரையை எடுத்துக்கிறேன். சனிக்கிழமை நம்ம இஷ்டம்தான், எதை வேணாலும் எடுத்துக்கலாம். சனிக்கிழமை அன்று வரும் ஒன் பிஎம் வரும் சனி ஓரை, சனி ஓரை one P M to two P M. Saturday அன்னைக்கு one to one P M to two P M என்ன ஓரை வருதுங்க? சனி ஓரை வருது. ஒவ்வொரு ஓரையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன் ஹவர் தான் ஒரு ஓரைன்னு சொல்லியிருக்கேன். அதை நம்ம டுவெல்லால் டிவைட் பண்ணோம். நம்ம எடுத்துகிட்ட தலைப்பு என்ன? ஏதோ ஒரு சனி ஓரையை எடுத்துக்கிறோம். எந்த நாள் எந்த கிழமையில் இருக்கிற சனி ஓரையை வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஒன் ஹவரை எடுத்துட்டு அதனுடைய அந்த சனி பகவானுடைய ஓரையிலிருந்து சனி பகவானினுடைய உப ஓரைகளை கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஒரு ச ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு சனி பகவானின் ஓரை எடுத்துக்கிறோம். அதான் one P M to two பிஎம்மை நான் எடுத்துட்டேன். அதில் அறுபது நிமிடங்கள் இருக்கின்றது. ஒன் ஹவரில் அறுபது நிமிடங்கள் இருக்குது. அதை டுவெல்லால் டிவைட் பண்ணோம். டுவெல்லால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன, அதை ஃபைவால் டிவைட் பண்ணோம். ஃபைவால் டிவைட் பண்ணால் டுவெல் நிமிடங்கள் வருது. அறுபது நிமிடங்களை நம்ம என்ன செய்கிறோம், அறுபது இது எடுத்துடுறோம். இதில் அறுபது நிமிடங்கள் அதை ஃபைவ்ல டிவைட் பண்ணிங்கன்னா பன்னிரெண்டு நிமிடங்கள். ஒரு உப ஓரை பன்னிரெண்டு நிமிடம். சரிங்களா? இப்போ சனியின் உப ஓரை, சனியின் உப ஓரைகள், உப ஓரைகள் இப்போ நம்ம எழுதிட்டே வரோம். பன்னிரெண்டு நிமிடங்கள் கொண்டது தாங்க ஒரு உப ஓரை. அப்போ ஒன் பிஎம்லேருந்து நம்ம பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடங்களாக சொல்லிகிட்டே வந்தோம்னா ஒவ்வொரு உப ஓரை கிடைக்கும். சனியின் உப ஓரைகள் இப்போ பாருங்க, one P M to one twelve P M சனியினுடைய உப ஓரையை ஸ்பிளிட் பண்ணுறோம் நம்ம. அப்போ ஃபஸ்ட்டு சனி ஓரையிலேருந்து எடுத்து எடுக்கிறதுனால சனிக்கு சனி உடைய உப ஓரைகள் தான் முதலில் வரும். அந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். One P M to one twelve P M சனி உப ஓரை, சனி உப ஓரை. ஓகேங்களா? அடுத்து வாங்க, ஒன் டுவெல் பிஎம் டு இன்னும் ஒரு டுவெல் நிமிடங்களை ஆட் பண்ணோம். One twenty four P M, one twenty four P M. சனி பகவானுக்கு அடுத்து எதுங்க? இவ்வளோ நாள் சொல்லி கொடுத்ததுல உங்களுக்கு மனப்பாடம் ஆகிருக்கணும். சனி பகவானுக்கு அடுத்து என்ன? குரு, குரு ஓரை. அப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய சனியினுடைய ஓரைகளை எடுத்துட்டு உப ஓரை பார்க்குறச்ச ஃபஸ்ட்டு வர்றது சனிக்கு சனியுடைய உப ஓரை, செகண்ட் வர்றது குரு, குரு உப ஓரை. ரொம்ப ஈஸி, குரு உப ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க, one twenty four P M to one thirty six P M, one twenty four P M to one thirty six P M. குரு ஓரைக்கு அடுத்து என்ன ஓரை வரும்? குரு உப ஓரைக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாயினுடைய உப ஓரைகள்.
குரு ஓரை, குரு உப ஓரை. அதுக்கு அடுத்தது one twenty four P M to one thirty six P M. குருவுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய் உப ஓரை, உப ஓரை, உப ஓரை. அடுத்தது one thirty six P M to one forty eight P M. One thirty six P M to one forty eight P M. செவ்வாய் ஓரைக்கு அடுத்து சூரிய பகவானின் ஓரை, சூரியன் உப ஓரை, சூரியன் உப ஓரை. அதுக்கடுத்தது வாங்க one forty eight P M to two P M, two P M, one forty eight P M to two P M. சூரிய பகவானுக்கு அடுத்து சுக்கிரனின் உப ஓரை, சுக்கிரனின் உப ஓரை, உப ஓரை. சரிங்களா? அவ்வளோதான். அப்போ ஒரு ஓரையை எடுத்துண்டு அந்த ஓரைக்கு நம்ம உப ஓரை கண்டுபிடிக்கும் போது பன்னிரெண்டு பன்னிரெண்டு நிமிடங்கள்ட்டு ஐந்து பன்னிரெண்டு நிமிடங்கள் தான் வரும். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஓரையை எடுத்துகிட்டு அதோட உப ஓரை கண்டுபிடிக்குமோ அதே ஓரையே அதனுடைய உப ஓரையாக முதன் முதலில் வரும். அப்போ சனி ஓரையை எடுத்துகிட்டு அதனுடைய உப ஓரையை கண்டுபிடிக்கிறதுனால சனி பகவானினுடைய உப ஓரை தான் முதல் முதலாக வரும். சனிக்கு அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு நிமிடங்கள் குரு பகவானின் உப ஓரை. அதுக்கு அடுத்த வர பன்னிரெண்டு நிமிடங்கள் செவ்வாயின் உப ஓரை. அடுத்து வரக்கூடிய பன்னிரெண்டு நிமிடங்கள் சூரிய பகவானின் உப ஓரை. அதுக்கு அடுத்த பன்னிரெண்டு நிமிடங்கள் சுக்கிர பகவானின் உப ஓரை. அறுபது நிமிடங்கள் ஆகிடுதா? இன்னும் நிறைய வருமா உப ஓரை? வராது. அதுக்கு அடுத்தது டூ பிஎம் ஆயிடுச்சுன்னா சனி பகவானுக்கு அடுத்து டூ டு த்ரீ என்ன ஓரை வந்துடும்? குரு ஓரை வந்துடும். அப்புறம் குரு ஓரையிலேருந்து நம்ம உப ஓரைகளை பிரிக்கிற மாதிரி வரும். இப்போ தெரியுதுங்களா எப்படி நம்ம பிரிக்கிறோன்னுட்டு? நான் திருப்பியும் சொல்லித்தரேன். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க வந்திருக்க பாடம் சனி பகவானின் உப ஓரைகள் எப்படி கண்டுபிடிக்கிறது. இன்னொரு முறையும் நான் சொல்லித்தரேன். நல்ல தரோவாக மனப்பாடமாக ஆகணும், மனசில் ஆழமாக பதியணும். அதுதான் என்னோட நோக்கம். வந்தாங்க, சொல்லி கொடுத்தாங்க, போனாங்க, வீடியோவை நாலு வாட்டி பார்த்து பத்து வாட்டி பார்த்தேன், இல்லை நூறு வாட்டி கூட பார்த்தேன், புரியலன்ட்டு வரக்கூடாது.
சரிங்களா? ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லி கொடுத்தாலே ஆழமாக போய் பதியணும். அந்த அளவுக்கு ஸ்லோவாக மெதுவாக தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா என்னோடய நோக்கம் உங்களுக்கு புரியணுங்கிறது தான். இல்லைன்னா டெய்லி நான் வீடியோ போடலாம்ல, ஏன் போட மாட்டேங்கிறேன்? One week, ten days, fifteen days கழிச்சு தான் போடுறேன். ஏன்னா எல்லோரும் ஒர்க்கிங் உமன் ஒர்க் பண்ணுறாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்தால் வீட்டு வேலை பண்ணுறாங்க, வீடியோ பார்க்க கூட நேரம் இருக்காது. நிறைய ஒர்க்கிங் உமன் சாட்டர்டே சண்டே லீவுன்னா சாட்டர்டே சண்டேயில் தான் இதை பார்ப்பாங்க. அப்போ அவங்க படித்து பாதியில் விட்டு இருந்தால் அந்த கண்டினியூஷன் அவங்களுக்கு வரணும். அவங்களும் அந்த ஒர்க்கிங் உமனும் இந்த ஜோதிட பாடத்தை படித்து தெரிஞ்சுக்கணுன்ற நல்ல மனசோட ஒன் வீக்கு குறைஞ்சது ஒன் வீக்காவது நான் கேப் விட்டு தான் அடுத்த வீடியோவை போடுறேன். அவங்களும் ஸ்லோவாக படிக்கட்டும். அவங்களால குடும்ப சூழ்நிலை காரணமாக படிக்க முடியும். அவங்களே வந்து மேரேஜ் ஆன ஒர்க்கிங்லாம் வீட்டு வேலை பண்ணுறாங்க, சமையல் வேலை பண்ணுறாங்க, குட்டிங்களை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வயசில் பெரியவங்க இருந்தால் ஹஸ்பண்டோட அம்மா அப்பா, தன்னோட அம்மா அப்பா இவ்வளவும் பார்த்துட்டு அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கிறதுக்கே பத்தரை பதினொன்றாவது காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறாங்கன்னா அவங்களால டெய்லி இந்த யூடியூப் வீடியோ பார்த்து நிஜமாகவே படிக்க முடியாது. அதை நம்மளாலேயும் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் நிறைய டைம் கொடுக்கணும். அவங்களும் வரணும், ஃப்ரீயாக இருக்கவங்களும் படிக்கணும். க க திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் இளைஞர்கள் வந்து அன்னன்னைக்கு போடுற வீடியோ படிச்சுட்டு சீக்கிரம் போட மாட்டாங்களான்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களுடைய ஆதங்கமும் எங்களுக்கு புரியுது. சரிங்களா? ஜென்ஸாக இருந்தால் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ஃப்ரீ டைமில் டெய்லி படிச்சுக்கிட்டே வந்துடுவாங்க, கிடுகிடுன்னு படிச்சுடுவாங்க. ஆனால் குடும்ப பெண்மணிகள் அப்படி இல்லை. அதனால தான் பெண்கள் வீட்டின் கண்கள், நாட்டின் தூண்கள். அவங்களுக்கு எவ்வளோ ஒரு நாளைக்கு இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸே கூட பத்தாது. தூங்குற நேரம் கம்மி தான், ஒர்க் பண்ணுற நேரம் அதிகமாக ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் அந்த கடின உழைப்பு உழைக்கின்ற அந்த பெண்கள், அந்த மகளிர்கள் அவர்களும் வந்து இந்த ஜோதிட பாடத்தை படிக்கணுன்றத நல்ல மனசோட வீக்லி ஒன்ஸ் இல்லை டென் டேஸ் ஒன்ஸ், சில நேரம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட நான் போடுறேன். அவங்களுக்கும் நம்ம டைம் கொடுக்கணும். வேகமாக எடுத்தால் அவங்களுக்கு புரியாது. அதுக்காக ஸ்லோவாக டீச் பண்ணுறேன். இது ரொம்ப நல்ல நல்ல பாடம் இது. நீங்கள் இதை வந்து நீங்கள் ருசித்து ரசித்து ரசனையோட ஆர்வத்தோடு படிச்சிங்கன்னா அவ்வளோ ஈஸி. இதை நான் டீச் பண்ணிவிட்டு இதில் ஒரு முக்கியமான விஷயம் இன்றைக்கி கொடுக்குறேன். ஹெட்டிங்கில் கூட நான் அதை சொல்லலை, ஆனால் இதில் கொடுக்க போகிறேன் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை. நீங்கள் நான் ரொம்ப நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், சனி பகவானின் உப ஓரைகள். சனிக்கிழமைக்கு அன்னைக்கு வரக்கூடிய சனி ஓரையை one P M to two P M எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ராசி கட்டம் போட்டுட்டு எல்லா நாளையும் சொன்ன மாதிரி செவ்வாய் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு அதிபதி, அதுக்கடுத்து மிதுனத்தின் அதிபதி புதன் பகவான், அப்புறம் கடக ராசியின் அதிபதி சந்திர பகவான். கடகத்துல ஸ்ட்ரெயிட்டாக ஆரோ மார்க் கொடுத்தா கும்பம், கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான், அதுக்கடுத்து மீனம், மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த டேப்லெட் காலத்தை நீங்கள் மறக்காமல் இருந்தாலே போதும். ஓரையும் கட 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 கடன்னு எழுதிட்டு போயிடலாம். உப ஓரை எந்த கிழமைது எந்த உப ஓரை எடுத்தாலும் கட கட கடன்னு பிரிச்சிடலாம்.
சரிங்களா? நான் இவ்வளோ நாள் வந்து எல்லா ஏழு ஓரைகளையுமே ஒவ்வொரு வீடியோவாக சொல்லி கொடுத்தேன். அப்புறம் ஏழு உப ஓரைகளும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்தேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஓரை ஒன் ஹவர். நான் சாட்டர்டே அன்னைக்கு வர ஒன் டு டூ பிஎம்மை எடுத்துட்டேன். சனி ஓரையை எடுத்துட்டேன். சனி ஓரையை ஒன்லேருந்து ஒன் டுவெல் வரைக்கும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய உப ஓரை, அது சனி பகவானின் உப ஓரை. அப்புறம் ஒன் டுவெல்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வரக்கூடிய உப ஓரை சனிக்கடுத்து குரு, குரு பகவானின் உப ஓரை. அதுக்கடுத்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் பிஎம்லேருந்து ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பிஎம் செவ்வாய் பகவானின் உப ஓரை. ஒன் தேர்ட்டி சிக்ஸ் பிஎம்லேருந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் பிஎம் சூரியன் உப ஓரை. ஒன் ஃபார்ட்டி எயிட் பிஎம்லேருந்து டூ பிஎம் சுக்கிர பகவானின் உப ஓரை. இப்போ ஓரைகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஏழு ஓரைகளை கற்றுக் கொடுத்தேன். அதனுடைய உப ஓரைகளை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கற்றுக் கொடுத்தாச்சு. இப்போ எல்லாருக்கும் ஓரைகளை எப்படி கண்டுபிடிக்கணும்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். உப ஓரையை எப்படி கண்டுபிடிக்கணும்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். நீங்கள் என்னோடய வீடியோ படித்தோ இல்லை மற்ற என்கிட்டயே வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் ப்ரைவேட்டாக நீங்கள் ஜாதகம் படித்தாலும் சரி, நீங்கள் நல்லா டீப்பாக கற்றுண்டு மிக சிறந்த ஜோதிடராக இருக்கும்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸோ ஏதோ போட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க. உதாரணத்துக்கு ரெண்டு பாயிண்ட்டு நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருத்தவங்க வந்து டென்த்து எக்ஸாம் எழுதிட்டு வர்றாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வர்றாங்க, என் பையன் பாஸ் பண்ணுவானா பாஸ் பண்ண மாட்டானா? சனிக்கிழமை அன்றைக்கி வந்து ஒன் டு டூவில் உங்ககிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கேட்குற டைம் பார்க்கணும். அவங்க வந்து கேட்குற டைம் ஏதோ ஒரு டைம், ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, ஒன் ஃபார்ட்டி பிஎம்க்கு வந்து கேட்குறாங்க. Saturday one forty P M pass fail, pass அல்லது ஃபெயில், பாஸ் ஆகுவானா ஃபெயில் ஆகுவானா, இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டின். வர்றாங்க. நம்ம ஒரு ஜோதிடர் நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க, சாட்டர்டே அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி பிஎம் பா நான் எங்கள் பையன் டென்த்து எக்ஸாம் எழுதியிருக்கான், பாஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா? அப்போ நீங்கள் பார்க்கணும், ஒன் ஃபார்ட்டிக்கு என்ன இது வருதுங்க? சூரியனுடைய ஓரை, சூரியனுடைய ஓரை. அப்போ நீங்கள் பாருங்கள், சனியுடைய ஓரை சூரியனினுடைய உப ஓரை, சனி ஓரை சூ சூரியனுடைய உப ஓரை. அப்போ ஒரு ராசி கட்டம் எடுத்துக்கோங்க. ஒரு ராசி கட்டத்தில் சனி சூரியன், ஒரு ராசி கட்டம் போட்டுக்கோங்க.
சனி ஓரை, உப ஓரை அவங்க வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு கேட்டிருக்காங்கன்னா சூரியனுடைய உப ஓரை, சூரிய பகவான் இங்கே இருக்கிறார் ராசி கட்டத்தில். சூரியன் ராசி கட்டத்தில் வரிசையாக எழுதிக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? இது ஆர்டினரி ராசி கட்டம். இது ராசி கட்டத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், அப்புறம் சந்திரன், சந்திரன், அப்புறம் உங்களுக்கு என்ன வரும்? புதன், புதன், சுக்கிரன், சுக்கிரன், அப்புறம் புதன், சுக்கிரன், திருப்பி இங்கே வந்து என்ன? செவ்வாய், அடுத்தது குரு, இதில் சனி, அடுத்தது குரு. இப்போ சனி ஓரை இல்லையா? சனி ஓரை. அப்போ சனி வந்து இங்கே எடுத்துக்கோங்க, சனி ஓரை. அப்போ வந்து நம்ம எந்த ஒரு இந்த ராசி ஓரையை வந்து டிக் பண்ணிக்கணும். சனி ஓரையில் சனிக்கிழமை வந்து கேட்குறாங்க. அப்போ சனி ஓரை ஃபஸ்ட்டு வர சனி ஓரையை எடுத்துக்கோங்க மகரத்தில். அப்போ அவங்க கேட்கும்போது உப ஓரை சூரியனுடைய உப ஓரை. அப்போ சூரியன் டிக் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஓரையை வந்து ராசி கட்டத்தில் ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணி டிக் அடிக்கணும். உப ஓரை அவங்க வர நேரத்தில் என்ன உப ஓரை பார்க்கணும், டிக் அடிக்கணும். இப்போ சனியும் சூரியனும் பகை கிரகம். அது ஒன்று ரெண்டு மூணு சனிலேருந்து மகரத்துலேருந்து நீங்கள் எண்ணிட்டே வந்தீங்கன்னா சிம்மம், மகரம் டு சிம்மம், மகரம் டு சிம்மம் எட்டா வருதா? ஆறு எட்டா வந்தால் ஃபெயில் ஆகிடுவாங்க, ஃபெயில் ஆகிடுவாங்க. ஒருத்தவங்க இன்ட்ரிக்கு போகிறாங்க, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுவோமா மாட்டோமா, இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க. சரிங்களா? இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுவோமா மாட்டோமா? அவங்க என்ன டைமுக்கு வராங்கன்னா ஒன் ஃபிஃப்டி, நம்மளை வந்து பார்க்குற டைம் ஒன் ஃபிஃப்டி பிஎம். ஒரு கிளையண்ட் வர்றாங்க, அவங்க கேட்குற கேள்வி இன்டர்வியூக்கு போகிறாங்க. இன்டர்வியூவில் போயிட்டு இன்டர்வியூ இன்டர்வியூக்கு நாளைக்கு போக போகிறாங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க, நாளைக்கு நான் இன்டர்வியூக்கு போகிறேன், இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிடுவேனா மாட்டோமா அப்படி கேட்குறாங்க. என்ன டைமுக்கு வர்றாங்க? Saturday one fifty P M. Saturday example two இது சாட்டர்டே ஒன் ஃபிஃப்டி பிஎம். சாட்டர்டேயில் ஒன் ஃபிஃப்டி பிஎம் வராங்க. ஒன் ஃபிஃப்டி பிஎம் என்னன்னு பாருங்கள். ஒன் ஃபிஃப்டி பிஎம் சுக்கிர ஓரை, சுக்கிரனின் உப ஓரை, சுக்கிரனின் உப ஓரை, உப ஓரை. சனி ஓரை, சுக்கிரன் உப ஓரை.
சனி ஓரையில் சுக்கிரன் உப ஓரையில் வந்து கேட்குறாங்க. அப்போ சனின்னும் போது நீங்கள் ராசி கட்டம் போட்டு ஃபஸ்ட்டு வர சனி தான் மகரத்தை எடுத்துக்கணும். சுக்கிரன்னா வரிசையாக எண்ணிட்டே வரணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சுக்கிரன்னும் போது இது அஞ்சாவதாக வருது இல்லையா? இதை வந்து இப்படி வந்து ட்ரிபிள் ட்ரிக் போடுறேன் நான். சனி ஓரை சுக்கிரன் ஓரை. இப்போ அஞ்சுன்னா அது ஒன்றுலேருந்து அஞ்சு, ஒன்று அஞ்சு வர்றதுனால வெற்றி. நாளைக்கு நீங்கள் இன்டர்வியூக்கு போங்க, இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிடுவீங்க. அதை மாதிரி பலன் சொல்ல கற்றுக்கணும். ஒன்று சனி ஓரை ஒன்றுன்னு எடுத்துக்கோங்க. இப்போ அதனுடைய உப ஓரை சுக்கிரன். சனியிலேருந்து எண்ணி வரும்போது அஞ்சு, ஆறு எட்டாக வந்தால் மட்டும் அது நடக்காது அந்த சம்பவம். அது தவிர ஒற்றைப்படையில் வர்றது வந்து சிறப்பாக இருக்கும். அந்த சம்பவங்கள் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணம் சார்ந்த கே கேள்வி கேட்டாலும் ஆறு எட்டு வரக்கூடாது. ஓரையும் உப ஓரையும் அவங்க வந்து நம்மளை கேள்வி கேட்குற டைமில் ஆறு எட்டாக வரக்கூடாது. சரிங்களா? ஆறு எட்டாக வந்தால் அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் நெகட்டிவாக தான் கொடுக்கும். ஒன்று அஞ்சாக வருது, ஒன்று அஞ்சு வந்து வெற்றி தான். நாளைக்கு இன்டர்வியூக்கு போகிறாங்க. சாட்டர்டே வந்து நம்மக்கிட்ட ஒன் ஃபிஃப்டி பிஎம்மில் வந்து கேட்குறாங்க, இன்டர்வியூக்கு நாங்கள் போகிறோம். ஒன் ஃபிஃப்டி பிஎம்மில் வந்து கேட்குறாங்க, மண்டே இன்டர்வியூக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சாட்டர்டேயில் ஒன் ஃபிஃப்டி பிஎம்மில் கேட்டால் சனி ஓரை சுக்கிரனுடைய உப ஓரை வருது. சரிங்களா? அப்போ அந்த நான் மண்டே இன்டர்வியூக்கு போகிறேன், சாட்டர்டே அன்றைக்கி வந்து நம்ம கையில் கேட்குறாங்க, இந்த இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகிடுவேன்னா மாட்டாங்கன்னா பாசிட்டிவாக சொல்லலாம், நம்ம செலக்ட் ஆகும். அது மாதிரி நீங்களே வந்து நிறையா சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த சம்பவமும் நிஜ நிஜமாக நடக்குதான்னு பாருங்கள். நடந்துச்சுன்னா இதிலேருந்து நீங்கள் நிறைய பாடங்களை நீங்களே சுயமாக கற்றுக்கலாம். ஆறு எட்டு மட்டும் எப்பயுமே வரக்கூடாது. ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்போ என்ன ஓரைன்னு பார்க்குறீங்க, என்ன உப ஓரைன்னு பார்க்குறீங்க. ஆறு எட்டாக வந்தால் அந்த காரியம் கண்டிப்பாக நடக்காது சொல்லணும். ஒன்று அஞ்சு அப்படி வந்தால் நடக்கும். அது மாதிரி நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லி பாருங்கள், எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுது. ஒரு நோட்டு எடுத்து எழுதி வைங்க, எந்த அளவுக்கு இந்த ஓரை உப ஓரை. நான் உதாரணத்துக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு சொன்னேன். ஆறு எட்டாக வந்தால் அவங்க கேட்குற கேள்விக்கு நெகட்டிவ் பதில். ஒன்று அஞ்சு இது போல் வர்றது பாசிட்டிவாக வரும். ஆறு எட்டு எப்பவுமே வரக்கூடாது. சரிங்களா? ஓகேங்க. இது யாருக்காவது ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் என்னுடைய ஜோதிட பாடத்தை கற்றுக்கொண்ட அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜோதிட பாடங்கள், வாஸ்து பாடங்கள், கேபி பாடங்கள், ஜோதிடத்தில் அடிப்படை ஜோதிடங்கள் எல்லாம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க உடனடியாக என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் சரி, வாஸ்து பார்க்கணும்னு சொன்னாலும் சரி, அவங்க என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீக ஜோதிட ரத்னா ஜோதிட சாம்ராட், ஜோதிட நல்லாசிரியர், Astro Doctor L மலர்விழி, சென்னை. Cell number nine triple four zero three seven three five six. இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய Kumaran kp Astrology ன்ற youtube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களோட மேலான கருத்துக்களை அதில் போல்டாக தெரிவிங்க. எனக்கு தெரிஞ்ச ஜோதிட பாடங்கள்லாம் உங்களுக்கு ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக நான் சொல்லி கொடுத்தே வந்துட்டு இருக்கேன். இதை இந்த நல்ல விஷயங்கள் மற்ற மக்களுக்கும் போய் சேரணும். அதனால் நீங்கள் இந்த யூடியூப் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? மக்களுக்கு, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.